வணக்கம். முதல்வர் MKStalin அவர்கள் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி பயணத்தில் தமிழ்நாட்டிற்கு மொத்தம் 13,016 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மின்சார வாகன உற்பத்திக்காக ஹிந்துஜா குழுமம் ரூபாய் 5000 கோடி முதலீடு மற்றும் அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் சென்னையில் உள்ள அதன் உலகளாவிய கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப மையத்தை 176 கோடி முதலீட்டில் விரிவாக்கம் செய்வதாகவும் முதல்வர் முன்னிலையில் தற்பொழுது அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியிருக்கிறது. முதல்வர் MKStalin அவர்கள் தலைமையிலான TN rising ஐரோப்பா முதலீட்டு சந்திப்புகளின் பொழுது ஹிந்துஜா குழுமம் தமிழ்நாட்டு அரசுடன் மின்சார வாகனம், பேட்டரி தொழில்நுட்பம் மற்றும் உதிரி பாகங்கள் உற்பத்தியில் 5000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும், மேலும் அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மூன்றாவது தொழில் முதலீட்டை அறிவித்துள்ளது. சென்னையில் உள்ள அதன் உலகளாவிய கண்டுபிடிப்பு மற்றும் தொழில்நுட்ப மையத்தை 176 கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்திடவும், இதன் மூலம் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான முதல்வர் அவர்களின் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி நாடுகளுக்கான பயணத்தால் தமிழ்நாடு பெற்ற மொத்த முதலீடு 13,016 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதன் மூலம் 17,813 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுது முதல்வர் தரப்பில் தெரிவித்திருக்கிறது. இந்த முதலீடுகள் இங்கிலாந்தில் முதல்வர் அவர்களின் சந்திகளிப்பின் போது முந்தைய அறிவிப்புகளை அடிப்படையாக கொண்டவையாகும். இது உற்பத்தி, ஜவுளி, தொழில்நுட்பம் மற்றும் வடிவமைப்பு, கல்வி போன்ற துறைகளில் 1493 வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 820 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளது. இங்கிலாந்து பயணத்தின் முன்பாக முதல்வர் அவர்கள் தலைமையிலான குழு 15,320 நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கிடும் வகையில் 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் ஜெர்மனியிலிருந்து 7,020 கோடி ரூபாய் முதலீட்டுகளையும் ஈர்த்துள்ளது. இவை விண்வெளி, விரிவான தொழில்நுட்பம், ரயில்வே, ஆட்டோமேட்டிவ் மற்றும் மின்னணுவியல் உள்ளிட்ட முக்கிய துறைகளை உள்ளடக்கியதாகும். முதல்வர் அவர்கள் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் பல்வேறு முக்கிய விஷயங்களை ஈர்த்திருப்பதாக தற்பொழுது முதல்வர் தரப்பில் ஒரு விரிவான செய்தி குறிப்பானது வெளியிடப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.